கூட்டமாவு தூய சகாய அன்னை பங்கை சார்ந்த திரு பால் அவர்களின் மனைவி திருமதி we Lissy Rosemary மற்றும் அவர்களது பிள்ளைகள் அருட்சகோதரி சகாய மேரி, அருட்சகோதரி தெரஸ் ரெஜின் மேரி இவர்களுடன் ஒரு நேர்காணல். வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
எனது பெயர் we Lissy Rosemary. எனது கணவர் பெயர் எம் பால். நான் 1940இல் ஆசாரிபள்ளத்தில் வர்கீஸ் சபரிமுத்தாள் இவர்களுடைய மகளாக பிறந்தேன். நான் ஆரம்ப கல்வியை ஆசாரிபள்ளத்தில் உள்ள மைக்கேல்ஸ் பாடசாலையிலும், நடுத்தர கல்வியை சாந்தபுரத்தில் உள்ள பள்ளியிலும், உயர்நிலை கல்வியை உரப்பனவிளையிலும் படித்து முடித்தேன். 1958 மார்ச்சில் தேர்ச்சி பெற்றேன். அதன் பிறகு கவிமணி பள்ளி கோட்டாரில் ஆசிரியர் பயிற்சி பெற்றேன். அதன் பிறகு 1962 செப்டம்பர் 15ஆம் தேதி முளமூடு கோவிலில் 9ஆம் திருவிழா அன்று எனக்கு திருமணம் நடந்தது. எனது கணவருக்கும் எனக்கும் நல்ல ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தோம். அப்போது எனக்கு ஆசிரியர் வேலைக்காக விண்ணப்பித்திருந்தோம். கூட்டமாவு அரசு நடுநிலைப்பள்ளியில் எனக்கு 16/11/1962இல் அப்பாயின்ட்மெண்ட் இந்த வேலை கிடைத்தது. அதிலிருந்து நான் 35 வருடங்கள் அரசு நடுநிலைப்பள்ளியில் வேலை பார்த்தேன். அதன் பிறகு மார்த்தாண்டம் பள்ளியில் தலைமை ஆசிரியராக ஒரு வருஷம் பணிபெற்று ஓய்வு பெற்றேன். எனக்கு 7 குழந்தைகள் உண்டு. மூத்தது மகன் பெயர் மைக்கேல் டொமினிக் பிரிட்டோ. அவன் திருமணமாகி அவனுக்கு 3 குழந்தைகள், 2 பெண்கள் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் உண்டு. அவர்கள் நல்ல முறையில் படித்து வருகிறார்கள். அடுத்த மகள் மேரி சீலா. அவளை ஐரேனிபுரத்தில் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறோம். அவளுக்கு 2 குழந்தைகள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அடுத்த மகள் மேரி கிறிஸ்டி. அவள் ராமன்புதூரில் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறோம். அமலா கான்வென்ட்டில் வேலை பார்க்கிறாள். அவளுக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் 2 குழந்தைகள். மகிழ்ச்சியுடன் வாழ்கிறாள். அடுத்த பிள்ளை சகாய மேரி. அவள் அருள் சகோதரி கார்மல் சபையில் திருவண்ணாமலையில் கைச்சமாக வேலை பார்த்து வருகிறாள். அவளுக்கு நல்ல உடல் நலத்தோடு நன்றாக இருக்கிறாள். அடுத்த பிள்ளை மேரி அமுதா. அவளை புன்னை நகரில் கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறோம். அவளுக்கு 2 அவளும் வேலை பார்க்கிறாள் அரசாங்கத்தில். அவளுக்கு 2 ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். நல்ல முறையில் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறாள். அடுத்த மகள் திரேஸ் ரெஜின் மேரி அமலா கான்வென்ட்டில் வேலை பார்க்கிறாள். மணலிக்கரையில் சிஸ்டராக இருக்கிறாள். அவளும் நல்ல உடல் நலத்தோடு நன்றாக பணியாற்றி வருகிறாள். அடுத்த மகள் பி மெட்டில்டா திருமணமாகி அவளுக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் 2 குழந்தைகள் உள்ளனர். அவள் நேசமணி காலேஜில் மார்த்தாண்டத்தில் வேலை பார்க்கிறாள். எல்லோரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழுகிறார்கள். என்னுடனும் எல்லோரும் நல்ல பாசமாக இருப்பார்கள். எனக்கு 6 பேரன்களும் 5 பேத்திகளும் ஒரு பூட்டியும் உண்டு. எல்லோரும் என்னை அன்பாக செல்லமாக லிசியம்மா என்றே அழைப்பார்கள். நானும் அவர்களோடு அன்பாக பழகி வருகிறேன். எல்லோரும் எங்கள் குடும்பம் மிக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருக்கிறது.
டீச்சர், உங்கள் பிள்ளைகளில் 2 பேரை இறைப்பணிக்காக அனுப்பியுள்ளீர்களே, அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் தினந்தோறும் இரவு ஜபம் சொல்வது வழக்கம். எனது கணவரும் நானும் எல்லா குழந்தைகளும் முழந்தாள் படியிட்டு பரிசுத்த ஆவி பாடல் பாடி ஜெபமாலை, பிரார்த்தனை, பைபிள் வாசகம் அதன் விளக்கி முடிவில் மாதா பாடல் பாடி எல்லாரும் விடைபெற்று இருக்கும்போது எல்லா பிள்ளைகளிடமும் நீங்கள் என்ன ஆவீர்கள் என்று கேட்கும்போது சிஸ்டர் பிள்ளை 2 பேரும் நாங்கள் சிஸ்டராக போவோம் என்று சொல்வார்கள். தினந்தோறும் நான் எழும்பு முன்னே எழும்பி கோவிலுக்கு போய்விடுவார்கள். பாட்டு கிளாஸில் அவர்கள் முதலிடம் பெற்று நன்றாக பாடுவார்கள். பூசை நடக்கிறதென்றால் உதேசியார் சகாயம் எங்கே இங்கே தேடி வந்துடுவார். அப்படி எல்லாம் கூட்டிகிட்டு போய் நான் ஒன்றுமே பிள்ளைகள் கோவிலுக்கு போகிறதற்கு நான் தடை செய்யவே மாட்டேன். நன்றாக போங்க மக்கள், நன்றாக ஜெபம் செய்துட்டு வாருங்கள்னு தான் சொல்லுவேன். அந்த 2 பிள்ளைகளும் எனக்கு 2 கை போல எல்லா வேலைகளையும் நன்றாக செய்து தருவார்கள். எல்லா பிள்ளைகளை விடவும் கூடுதலாக வீட்டில் என்னை நன்றாக எனக்கு துணையாக இருப்பார்கள். சகாயமேரி என்றால் 2 பசு வளர்த்தேன். அதில் ஒரு பசுவுக்கு அவள் பால் கறப்பாள். அவள் செய்து தந்த வேலையை அங்கே சிஸ்டராட்டு நோவிசேட்டுக்கு போகும்போது அங்கே எந்த இடம், அங்கே ஒரு இடம் உண்டு, அது
சுருளகோடு, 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 ஆ சுருளகோடு.
பால் கறக்கிற விஷயம்லாம் சொல்லாங்க.
சுருளோடு கான்வென்ட்டில் இருக்கும்போது கோனார் பால் கறக்கவில்லையா, மாடு சத்தம் போட்டான். உடனே எனது மகள் சகாயமேரி, சிஸ்டர் நான் பால் கறந்து பார்க்கட்டுமான்னு கேட்டு அந்த மாட்டுக்கு பால் கறந்து கொடுத்து அங்கே அவர்களுக்கு உதவி தெரிந்தால் கூட பிள்ளைகள் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவார். என் பிள்ளை நல்ல மனம் வந்து 2 நாள் அந்த கோனார் பால் கறக்க வராததுக்கு பால் கறந்து கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறாள்.
அதன் பிறகு எல்லா வேலைகளையும் எல்லா கான்வென்ட்லேயும் அவர்கள் இருந்த இடங்களில் நான் சென்றால் எனக்கு பெருமை. நீங்கள் இந்த சிஸ்டருக்கு அம்மையா ரொம்ப நல்லவங்க, நன்றாக எங்களுக்கு ஞானோபதேசம் சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஊர் காரியங்களை கவனிக்கிறார்கள் என்று நன்றாக அவர்களை பற்றி சொல்வார்கள். சிஸ்டர் ரெடியா அங்கே அம்மா நீங்கள் ஆப்பிரிக்காவுக்கு போகிறீங்களான்னு கேட்ட உடனே சரி போகிறேன்னு சொல்லுவேன். நான் வேண்டாம் மக்களே, தூரம், அங்கே ஒன்றும் கிடைக்காது என்று சொல்வேன். ஆனாலும் போகிறேன்னு சொல்லி 2 வருஷம் போயிட்டு வந்தாச்சா, நீங்கள் அதோட முடிச்சாவிடா, நீங்கள் இன்னும் 2 வருஷம் போவீங்களா?
4 வருஷம் போகிறேன்.
உடனே போவேன் சொல்லி போயிட்டாங்க. அவர் அப்பா இறக்கும்போது கூட இங்கே வீட்டில் இல்லை, அங்கே ஆப்பிரிக்காவில் இருந்து வர முடியல, அங்கே இல்லை. இன்னும் 2 வருஷம் போட்டுமாம்மா. உடனே நான் சொல்வேன், நான் இறக்க சமயமும் நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ போ சொல்லி கோபத்தில் சொல்லி சரி உடனே இனி போவேலாமான்னு சொல்லி இப்போது இங்கே நம்ம இடத்துலையே இருக்கிறார்கள். அங்கேயும் நல்ல முறையில் எல்லாம் நல்ல பேரும் புகழோட ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டராக இருந்து அங்கே கிடைக்கக்கூடிய அந்த பழ வகைகளை தின்று சாப்பாடு கூட சரியாக கிடைக்காமல் போதும் நல்ல முறையில் அவர்களோடு ஒத்துழைத்து நல்ல பேரோடு புகழோடும் இங்கே வந்து சேர்ந்தார்கள். அடுத்த 2 பிள்ளைகளும் எனக்கு எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இந்த சிஸ்டருக்கு அம்மாவா நீங்கள், அவங்க ரொம்ப நல்லவங்க, கெட்டிக்காரங்கன்னு சொல்லுவார்கள். எல்லா இடத்திலும் நல்ல முறையில் சிறப்பாற்றி பள்ளிக்கூடங்களில் அவர்களுடைய கடமைகளை சரியாக செய்து எல்லா மாணவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அயராது உழைத்து வரும் எனது சிஸ்டர் பிள்ளைகளும் 2 பேரும் நல்ல முறையில் செயலாற்றி வருகிறார்கள்.
சிஸ்டர் சகாயமேரி, உங்கள் அம்மா வந்து உங்களை பற்றி நல்லா பெருமையாக சொல்லினாங்க. அதை பற்றி உங்கள் பணி வாழ்வு பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
அம்மா வந்து என்ன ஒரு கஷ்டம்னால என்கிட்ட வந்து ஷேர் பண்ணி நம்ம இப்படி இருக்கணும்னு எல்லாம் சொல்லி, நானும் அம்மாவும் வீட்டில் இருக்கும்போது அந்த வேலைகள் எல்லாம் பகிர்ந்து செய்வோம். ஜெபம்னாலும் சரிதான். என்ன கோயிலுக்கு ஒரு நாளும் எங்கள் அப்பா அம்மா தடை சொன்னதே கிடையாது. கோயிலுக்கு எந்த நேரம் உபதேசியார் கூட ஒரு பூசை தொடங்கி அங்கே கோயிலில் யாரும் இல்லைன்னா ஒரே நிமிஷத்தில் சொல்லுவார். அவர் போய் சேர்றதுக்குள்ளால நானும் ரெடியாகி கோயிலில் வருகை பாட்டு பாட போயிடுவேன். அப்படி அப்போ நிறைய ஃபாதர்ஸ் கூட சொல்லியிருக்காங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து நல்லா பாடுறீங்க அப்படின்னு நிறைய ஃபாதர்ஸ் இங்கே வரும்போது என்னை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ஞானஸ்நானமும் சரி, இறந்த பூசையாக இருந்தாலும் சரி, திருமண பூசையாக இருந்தாலும் சரி, யாருமே இல்லைன்னா உபதேசியார் ஓடி வருவார். நானும் அவர் கோயிலில் போய் சேர்றதுக்கு முன்னாலே எப்படியாவது ரெடியாகி இந்த வீட்டில் என்ன வேலை செய்திருந்தாலும் அதை அப்படியே வச்சுட்டு ஓடி போயிடுவேன். அதுக்கு எங்கள் அம்மா ஒரு நாள் என்னை திட்டினதே கிடையாது, எடுத்து வச்சுட்டு போ அப்படின்னா. கோயில் வேலைக்கு ஒரு நாள் எனக்கு தடங்கல் சொன்னதே கிடையாது. அப்படி என்ன ஒரு இறை பக்தியில் எங்கள் அப்பா எல்லா நாளும் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பேரை சொல்லி ஜெபிப்பாங்க. ஜெபிச்சு அவங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும்னு. எங்கள் குடும்பம் கொஞ்சம் நல்ல முறையில் வர்றதுக்கு காரணமே எங்கள் அப்பா அம்மாவோட ப்ரேயர் தான். எல்லா நாளும் ராத்திரி பைபிளை படித்து சத்தமாக, நாங்கள் அப்பாவை ஒரு பரிசேயற மாதிரி சத்தமாக ஜெபிக்கிறாங்க அப்படின்னு நினைப்போம் மனசுக்குள்ளால. ஆனால் அந்த ஜெபம் எங்களை எப்படி பாதுகாத்து வந்துச்சு, எல்லா ஆபத்துல இருந்து எங்களை நாங்கள் வெளியே போனோன்னா எங்களை போயிட்டு வாரது வரைக்கும் ஜெபிப்பார். பிள்ளைகள் வந்து நல்லபடியாக சேரணும்னு சொல்லி ஜெபிப்பாங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு இறை அழைத்தலுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்துச்சு. அதுபோல் நான் போகும்போது எங்கள் அம்மா அப்பாவுக்கெல்லாம் நல்லா உதவி செய்ததுனால என்னை அனுப்புறதுக்கு எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நான் வந்து அதையெல்லாம் தாண்டி எல்லாரும் அழுத பிறகும் எனக்கு ஆசை மனசில் இருந்ததுனால நான் வந்து அன்னைக்கு நைட்டோட நைட்டாகவே போயிட்டோம். அப்போ வந்து எல்லாரும் அன்னைக்கு சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனாலும் போயிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு பணி வாழ்விலையும் எல்லா இடத்துலையும் என்னை எல்லாருமே நல்லா வச்சுருந்தாங்க. நல்லா வச்சுருந்தாங்கன்னா யாருக்கும் என்ன தேவைன்னு சொல்லி நான் செய்வேன். அதுபோல் இப்போ ஒரு ஸ்கூலில் நான் ப்ரைமரி ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறேன். தலைமை ஆசிரியராக ஒர்க் பண்ணுறேன். அங்கேயும் நல்லா செய்வேன். அதுபோல் பிள்ளைகளுக்கு இவ்வளோ காலமாக பாட்டு கோயில் வேலையில் பாட்டு சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் நல்லா பாட்டு கிளாஸில் இருந்து என்னுடைய பணி கடவுளுடைய அருள்னால ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய கரம் என்னை தாங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். எந்த ஒரு இடத்துக்கு தெரியாத இடங்களுக்கு போனாலும் அவருடைய அரவணைப்பு, எங்கள் அம்மா அப்பாவோட ஜெபம், இதெல்லாமே என்னை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துதுன்னு நம்புகிறேன். எனக்கு இறையழைத்தல் தந்த கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்.
சிஸ்டர் ரெஜி, உங்கள் அம்மா வந்து நீங்கள் ஆப்பிரிக்காவில் 4 ஆண்டுகள் பணி செய்ததாக சொன்னாங்க. அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து.
நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எனக்கு வந்து ப்ரேயர், எங்கள் அப்பா வந்து ரொம்ப ப்ரேயர் பண்ணது விருப்பம். அதில் வந்து ப்ரேயரில் அப்படியே நல்ல அப்பா சொல்லுது எப்போவுமே சொல்லுவாங்க, மக்களை ப்ரேயர் இல்லாட்டு நம்ம ஒன்றுமே இல்லை. இந்த மீனெல்லாம் கரையில் பிடிச்சி போட்டால் துடிச்சு சாகுறதுல ப்ரேயர் இல்லாத லைஃப் அப்படி அது மாதிரி வீணாக போயிடும் அப்படின்னு. அப்போ அதுலேருந்து அம்மா அப்பா அந்த பக்தியில் வளர்த்ததுனால அப்படியே அந்த பக்தி என்ன சின்னதுலேருந்தே அப்படியே வந்துடுச்சு. பிறகு எங்கள் சித்தி சிஸ்டராக இருந்ததுனால இந்த உடுப்பு பார்த்தோன்னே எனக்கு இந்த உடுப்பை போட்டு சிஸ்டர் ஆகணும்னு சின்ன பிள்ளையிலே நல்ல ஆசையாக இருந்து அதுதான் எனக்கு இறை அழைத்தலுக்கு ஒரு உந்துதலாக இருந்தது. அப்புறம் வந்து எங்கள் அப்பா நான் சிஸ்டராக போனாருன்னு சொன்னால் நல்ல எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்பா, அன்னை, அம்மா எல்லோரும். ஏன்னா ஒரு ஆள் போயிருக்கு ஒரு வீட்டிலேருந்து போதும், நீ போக வேண்டாம், இங்கே இருந்தே பணி செய் அப்படின்னு எல்லாம் நல்லா சொன்னாங்க. இல்லை எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டதுனால நான் போயிட்டேன். அப்புறம் போன பிறகும் எல்லா இடமும் இந்த பக்தியாக இருந்ததுனால, கடவுளோடு இருந்ததுனால அந்த கடவுளுக்கு ஒரு பராமரிப்பு எனக்கு எல்லாத்துலேயுமே உணர முடிஞ்சுச்சு. எந்த விதத்துலேயும் சும்மா ஒரு பஸ்ஸு காத்து நிற்க நேரம் கூட கடவுளை இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இப்போ எப்படி போவேன்னு சொல்ல முன்னே யாரையாவது அனுப்பி கடவுளை என்ன கொண்டு பராமரிக்கிறது எனக்கு லைஃப்பில் இன்னைக்கு வரை நான் உணர்ந்திருக்கேன்.
17 வருஷம் ஆகுது. இதில் வந்து எங்கள் அப்பா எப்போவுமே சொல்லுவாங்க, நீங்கள் வந்து சிஸ்டராக போகும்போது பாத்ரூமை கழுவ சொன்னால் கூட கழுகணும். அப்படி ஒரு கன்னியாஸ்திரியாக எனக்கு அண்ணன் சொல்லுவா, நீ வந்து கன்னியாஸ்திரியாக இருந்தால் தான் போகணும். அந்த ஒரு மெழுகுதிரி போல் இருந்துச்சு. எதையுமே ஒரு நல்ல தாழ்ச்சியாக செய்யக்கூடிய மனநிலை இருந்தால் மட்டும் போகணும். நான் உங்களை யாரையும் போக மாட்டேன்னு சொன்னால் போனால் கன்னியாஸ்திரியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பாயும் சொல்லியிருக்காங்க, எங்கே போக சொன்னாலும் போகணும், எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இந்த ஆப்பிரிக்காவை பற்றி நான் எனக்கு வாழ்க்கையில் நினச்சி கூட பார்த்ததே கிடையாது. திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் ப்ரொவின்சியல் உங்களை ஆப்பிரிக்காவுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை நினச்சி. ஏன்னா வரலாறுல நாங்கள் படிச்சிருக்கோம், இருண்ட கண்டம் ஒன்றும் இல்லை, அப்படி இவ்வளோ தூரமாக அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தேன். ஆனாலும் நான் வேண்டான்னு சொல்லலை. என் அப்பா சொல்லியிருக்காங்க, என்ன சொன்னாலும் வேண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து அடுத்து அங்கே போயாச்சு. அப்புறம் அம்மையும் அப்பாயும் நல்லா ஃபஸ்ட்டு போக வேண்டான்னு தான் சொன்னாங்க, தூரம்னு. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. நம்ம எப்போவுமே வேண்டான்னு சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை. என்ன வந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னு சொன்னால் இல்லாட்டி என்ன சொன்னாலும் நான் செய்ய மாட்டேனோ அப்படி சொல்லி பழக்கம் இல்லை, வீட்டிலே பழக்கம் இல்லை. இப்போ சபையில் போன அப்புறம் நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்குன்னு ஒரு பொறுப்பு தந்தால் அதை நல்லா செய்வேன். அப்போ அங்கே போயாச்சு. அங்கே போனால் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மக்களை பார்த்தா ஐயோ, அங்கே வந்து ஒரு நேரம் தான் சாப்பிடுவாங்க எல்லா மக்களுமே, ஹோல் ஆப்பிரிக்கா. அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சு. நாங்கள் சிஸ்டராக இருந்தனால எங்களுக்கு எப்படியும் சாப்பாடு எப்படி இப்போ அரிசின்னா பச்சை அரிசி தான் கிடைக்கும். அதை மத்தியானம் கொஞ்சம் சாப்பிடுவோம். காலையில் ஒரு ப்ரெட்டு, நைட்டு சூப், அப்படியே எளிய சாப்பாடு தான் அதெல்லாம். அந்த மக்களை பார்க்கும்போது நமக்கு அந்த சாப்பாடு பற்றிய அந்த எண்ணமே வரல. ஏன்னா அவங்க ஒன்றுமே சாப்பிடல. ஒரு இந்த சீனி கிழங்கு அது மாதிரிப்பட்டது, அந்த சோளம், மக்காச்சோளம், அதை ஒரு நேரம் தான் சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பாட்டுக்குன்னு வந்து எதையுமே எந்த நம்மளை போல் நிறைய நேரம் செலவாக்கவோ அல்லது அதுக்கு வேண்டி டைம் செலவாக்கவோ அந்த சாப்பாட்டை பற்றிய திங்கிங்கே அவங்களுக்கு இல்லை. நான் போன இடம் வந்து ருவாண்டா. அந்த இடத்துல வந்து ஊட்டி கொடைக்கானல் போல் இயற்கையாகவே அவங்க மக்களுக்கு மழை பெய்து அதில் விளைச்சல் கிடைக்கிது. அப்போ அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கலைன்னா சும்மா ஏதோ மேசு அது இதெல்லாம் போட்டு சீனி கிழங்கு அதெல்லாம் போடுவாங்க. போட்டுட்டு காலையிலே ஒரு 4-5 மலையெல்லாம் கடந்து நடந்து தான் கஷ்டப்பட்டு கோயிலுக்கு வராங்க. முகம் எல்லாம் அப்படி ஒட்டி பாவம் பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கும். சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காமல் அப்படி அவங்களுக்கு பழகி போச்சு. அப்படியே அப்படி வராங்க. வந்துட்டு ஒருக்கா நாங்கள் ஒரு பிள்ளை இறை இழைத்தலுக்கு கூப்பிட வேண்டி அருள் சகோதரியை வர கூப்பிட வேண்டி போனோம். அப்போ போகும்போது எங்களுக்கெல்லாம் நடக்கவே முடியலை. 7 மலையெல்லாம் தாண்டி அங்கே போனால் அவங்க வீட்டில் எதுவுமே வைக்கல. எங்களை பார்த்து பேசுனாங்க. சும்மா ஒரு சிம்பிளான வீடு, சும்மா இந்த அவங்களே கல்லெல்லாம் செங்கல் வச்சு சும்மா அவங்களே தொளி வச்சு கட்டியிருக்காங்க. மேலே அந்த கீழே டப்பா போல உள்ள ஒரு டப்பாவை எடுத்து அப்படியே கமத்தியிருக்காங்க. ஆனால் சுத்தமாக வச்சுருந்தாங்க. கொஞ்சம் இடம் தான், எதுவுமே சமைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒன்றும் அடுப்பு மட்டும் இருக்குது, ஒன்றுமே இல்லை. அப்புறம் அந்த நேரம் ஓடி போய் அந்த மக்காச்சோளத்தில் போய் ஒரு 5-6 எண்ணத்தை பறிச்சாங்க. அதை சுட்டாங்க, தின்னாங்க. அப்படியே ரொம்ப ஈஸி.
லைஃபு சாப்பாட்டுக்கு வேண்டிய அந்த இதை ஸ்பெண்ட் பண்ணல, எதை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. அந்த மக்களுக்கு அந்த எளிய வாழ்க்கை எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. பிறகு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு உள்ள மென்டாலிட்டி எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸ்கூல்ல எல்லாம் போனால் பிள்ளைகள் சாப்பாடு இல்லாமல் அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டு வந்து பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, பிறகு எங்கள் கான்வெண்ட்டில் எங்களை கூப்பிட்டது வந்து ஒரு ஜெர்மனில் உள்ள ஒரு ஆள், அந்த ஆள்கிட்ட எல்லாம் சொல்லி எடுத்து மத்தியான சாப்பாட்டுக்கு டீச்சர்ஸுக்கும் பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுக்க முடிஞ்சிச்சு. அப்படி இருக்க நேரம் அப்புறம் வந்து பிள்ளைகளும் வந்து எளிய வாழ்க்கை, எதுவுமே அவங்க ரொம்ப எது நகை நட்டு எதுவுமே அவங்க எதை பற்றியுமே கவலைப்படுறது கிடையாது. சும்மா ஒரு யூனிஃபார்ம் போல் ஒரு ட்ரெஸ் அதை போட்டு சிம்பிளாக வருவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னா பொறாமை கிடையாது அந்த மக்கள்கிட்ட. மாறி மாறி இப்போ 2 ஸ்வீட்டு தான் இருக்குது, 3 பிள்ளைகள் இருந்தாங்க, ரெண்டு பேர்கிட்ட கொடுத்தா உடனே அவங்க சொல்லுவாங்க, சரி நம்ம சொல்லுவோம் இல்லை பரவாயில்ல அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி உடனே எனக்கு கிடைக்காட்டு பிரச்சனை இல்லை, பிறகு அடுத்த முறை பார்த்து அப்படி ஒரு நல்ல ஒரு பண்பு அவங்கள்ட்ட பார்க்க முடிஞ்சு. ரொம்ப எளிய மக்கள், பணி செய்ய நல்ல ஆர்வமாக தான் இருந்தது அங்கே. ஆனால் ரொம்ப வறுமையில் வாடுறதை பார்க்கும்போது, சாப்பிடாமல் இருக்கும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம சில நேரம் நான் வந்து எனக்கு காலையில் உள்ள சாப்பாடெல்லாம் ஏதாவது ஒரு பிள்ளையாவது கொடுப்போம், சின்ன பிள்ளைகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெட்டை காஃபியை குடிச்சிட்டு அந்த ப்ரெட்டை சில நாள் கொடுத்துருக்கேன் அப்படி. அப்புறம் ஏதாவது அடிஷ்னலாக ஏதாவது கிடச்சா ஸ்வீட்டு அப்படியெல்லாம் கிடச்சா அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்துருது. அப்புறம் இந்தியாவுக்கு வரும்போது இங்கே இருந்து நிறைய மக்கள் ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம ஊரில் கூட நிறைய பேர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் சொந்தக்காரன் எல்லார்ட்டையும் பைசா எல்லாம் வாங்கிட்டு போய் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போய் அப்படியெல்லாம் கொடுத்து என்னால் முடிஞ்சதை கொஞ்சம் செய்து அந்த மக்களுக்கு எளிய வாழ்க்கை என்றைக்கும் அவங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு மனநிலை, ஆசிரியர்கள் நடந்து கொண்ட விதம் எல்லாமே எனக்கு மனசில் அப்படியே இருக்குது. பின்ன ஒரே ஒரு வருத்தமாக இருந்து எங்கள் அப்பா இறந்ததுக்கு வர முடியாமல் ஆகிப்போச்சு. எப்போவுமே அது ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது ஆப்பிரிக்கா லைஃபு. என்றைக்குமே சவாலாக இருந்தது. அப்போ வந்து சில சமயம் நம்ம மன சோர்வடைஞ்சிருவோம். அப்போ அதே நேரம் நம்ம இங்கே வரும்போது நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். ரெண்டாவது லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை. இங்கே வந்து என்னால் நல்ல அதை விட கொஞ்சம் கூட இங்கே உள்ள மக்களுக்கு மறைக்கவில்லைனாலும் சரி, பாட்டு கிளாஸ்னாலும் சரி, கோயில் காரியங்களும் அதை விட கொஞ்சம் கூட நல்லா செய்ய முடிஞ்சுது. அதனால் அப்புறம் வந்து எங்கள் அம்மா அப்பாவும் நீ வந்துரு அப்படின்னு சொன்னதால நான் இங்கே வந்தேன். இங்கேயே வந்த பிறகு நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். எல்லா பணிகளையும் நல்லா செய்ய இப்போ மணலிக்கரை கான்வென்ட்டில் பணி செய்துட்டு வரேன்.
டீச்சர், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மறக்க முடியாத அனுபவங்களை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது எனது அம்மாவுக்கு திடீரென்று சுகமில்லை. அந்த காலத்தில் நல்ல டாக்டர்கிட்ட எல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வீட்டில் யாரும் இல்லை. நானும் என்னோட 10 வயது குறைந்த எனது தங்கை தங்கையும் உண்டு. நானும் எனது தங்கையும் எனது அம்மாவும். அம்மாவுக்கு சுகம் இல்லைன்னா நான் தான் எங்கேயாவது போய் டாக்டரை கூட்டிகிட்டு வரணும். ஒரு நாட்டு வைத்தியரை கூட்டிகிட்டு வந்து அவிகளுக்கு மருந்தெல்லாம் கொடுத்த அப்புறம் கொஞ்சமும் குறையலை. நிமோனியா கூடிட்டே வந்து நான் அந்த வருஷம் பள்ளிக்கூடத்தில் ஃபெயில் ஆனேன். அந்த நேரம் எங்கள் அம்மாவுக்கு எங்களை ரொம்ப பாசமாக வச்சுருப்பாங்க. அந்த துணியை எடுன்னு சொல்லுவாங்க. நம்ம அங்கே எடுக்க போனால் துணி இருக்காது. அவிய சொல்லிய துணி அங்கே இருக்காது. அது அவிய கண்ணுக்கு தான் அது தெரியும், எனக்கு தெரியாது. அப்படி அப்போ எங்களை அடிக்க வருவாங்க. ஒரு நாளும் கோவப்பட்டதில்லை எங்கள் அம்மா. எங்களை தண்டனை தந்தது கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் கடமையை உணர்ந்து நன்றாக செய்வதால் அம்மைக்கு ஒரு சிரமமும் இல்லை. இப்போ சுகமில்லாததுனால தான் எங்களை இப்படி கோவப்படுவாங்கன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆண்டவருடைய இரக்கத்தினால எப்படியோ நாட்டு மருந்தில் அந்த நோய் குணமாகி அற்புதமாட்டு எங்கள் அம்மைக்கு சுகம் கிடைத்தது. இது எனக்கு எப்பவும் ஒரு வருஷம் படிப்பு போனதில்லை. நாங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டேன். நான் தான் மூத்தவா, எனக்கு எல்லாம் செய்யணுமே, அம்மைக்கு இந்த நல்லா கவனிக்க தூர இடத்துக்கு கொண்டு கவனிக்க எனக்கு முடியலையேன்னு சொல்லி அந்த சம்பவம் இன்றைக்கு எனக்கு வாழ்க்கையில் நல்ல ஞாபகமாக இருக்கிறது. எனது கணவருக்கு அடிக்கடி, அடுத்தது எனது கணவருக்கு அடிக்கடி சுகமில்லாமல் இருக்கும். நாகர்கோவிலில் ஜார்ஜ் மிஷன் ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க. அப்போது அடிக்கடி சிகிச்சை பெற்று சுகமில்லாமல் வீட்டுக்கு வருவோம். 5 வருஷமாட்டு அங்கே ஆஸ்பத்திரி போகிறதும் வர்றதுமாட்டு தான் இருக்கும். ஒரு தடவை இனி கடைசி நேரம் நாங்கள் இனி நாளைக்கு வீட்டுக்கு போனோம், நல்லா குணாவியாச்சு என்று சொல்லியிருக்க சமயம் ராத்திரி திடீரென்று மரணம். அப்போது எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அது ஒரு சம்பவம். அம்மாவுக்கு இறப்பு ஒரு சம்பவம். இனி எப்பவும் எனக்கு துணையாட்டு எப்போ சோக்கேடுனாலும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே, அவங்க மட்டும்தானே இருப்பாங்க. இப்போ அவரே இறந்து போனாரேன்னு சொல்லி இந்த 2 சம்பவமும் இப்படி இருக்குது. அப்புறம் நாங்கள் வீட்டில் வேலை செய்துக்கிட்டு இருக்க சமயம் சும்மா இருக்க மாட்டேன். திடீர்னு அங்கே உயர போய் பார்க்க சமயம் ஒரு ஓலை ஒடிஞ்சு அப்படி தாழ்ந்து கிடந்து உடனே எனக்கு இளைய மகா சொல்லி, அம்மா அதை நாங்கள் எடுத்து பார்த்தோம், நீங்கள் எடுக்காதுங்க, நாங்கள் நல்ல முயற்சி செய்த பிறகு அது வரேன். நான் என்ன செய்தேன், எனது பலமெல்லாம் கூட்டி உயர மாடியில் நின்று இப்படி இழுத்தேன். அது ஓலை அடர்ந்து என்னை எடுத்து இந்த ஸ்லாபுக்கு வெளியே, ரோட் சைடாங்க வீடு, ஸ்லாபுக்கு வெளியில் மறைச்சிட்டு எல்லோரும் ரோட்டில் போனவையெல்லாம் ஐயோ அண்ணா டீச்சர் விழுந்துட்டாங்கன்னு சொல்லி ஓடி பார்க்க வந்தாவ. இங்கே இந்த நான் என்ன ஒரு ஆள் கையெடுத்து ஏந்தி ஸ்லாபில் கிடத்துனது போல் இந்த கிடத்திட்டு நான் இங்கே கையெல்லாம் உறைஞ்சிருக்கு சொல்லி பார்த்துட்டு பையன் எழும்பி அங்கோடி வாரேன். இங்கே எல்லோரும் நான் கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி இந்த நல்லா காயப்பட்டிருக்கோம், இந்த ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குன்னு இங்கே பார்க்க வந்த சமயம் நான் நல்லா ஆண்டவர் என்ன அற்புதமாட்டு காப்பாற்றின ஒரு சம்பவம். அடுத்தது எனக்கு பிரிட்டோ மகனுக்கு, மூத்த மகனுக்கு சுகம் இல்லாமல் இப்போ ஸ்ட்ரோக்கு வந்து அப்போ எனக்கு ரொம்ப சங்கடம். நான் அவனுக்கும் உங்கள் சுண்டெல்லாம் அப்படி கோட்டி கொண்டு போச்சு. இப்படி எல்லாம் இந்த இது இருந்த உடனே எனக்கு பார்க்க சகிக்காது. மகனை ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு சொன்னால் வரமாட்டான். அவனுக்குன்னா பயம். இந்த இப்படி இந்த புதிய நோயெல்லாம் கொரோனா எல்லாம் கிடக்குது, அப்படி என்னமோ புதுசாட்டு ரொம்ப உடம்பெல்லாம் கஷ்டமாக இருக்கு, வராமல் இருக்கான்.
கொரோனா.
இங்கே காருக்கு சொன்ன பிறகு வரையில் ஆட்டோ வந்துட்டு இவன் போகாமல் நிற்கான். மகனை நீ ஆஸ்பத்திரிக்கு போ, இந்த இருமலுக்கு ஒரு மருந்தை வாங்கிட்டு வந்துடலான்னு சொன்னேன். அங்கே போன பிறகு அவனுக்கு இந்த ஸ்ட்ரோக் வந்து ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருந்தது. அதுவும் எனக்கு மனசுக்கு ரொம்ப கவலை. அப்போ இங்கே மரியாதை கூட்டத்திலேருந்து ஒரு இந்த இது கொடுத்து அனுப்பி 2 ஜெபமாலை செய்யணும் தினமும் இந்த கொரோனா நோய் பாதித்தவர்கள். அப்போ அந்த இதிலிருந்து இன்று வரை இவ்வளவு நாளும் 2 ஜெபமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு ஜெபமாலையும், நோயாளிகளை தேற்றுறவர்களுக்கு அந்த உதவி தன்னலமின்றி உதவி செய்கின்ற அவர்களுக்கு ஒரு ஜெபமாலை, இப்படி தினமும் சாயங்காலம் 2 ஜெபமாலை செய்து அவர்களுக்கு ஒப்பு கொடுப்பேன். அதனால் யாருக்கும் நான் எங்கள் குடும்பத்துலேயோ யாருக்கோ எங்கள் கோயிலில் வரவியலுக்கோ எங்கள் ஊரில் உள்ளவியலுக்கோ இந்த கொரோனா தொற்று வரக்கூடாதுன்னு சொல்லி இறைவனிடம் என்றைக்கும் வேண்டிக் கொள்வேன். உலகத்தில் ஆண்டவரே, இந்த இந்தியாவிலிருந்தும் உலக நாடுகளிலிருந்தும் இந்த கொரோனா தொற்றை மாற்றி தாரும் என்று சொல்லி தினமும் மன்றாடி இறைவனிடம் கேட்பேன். இந்த இப்படி பிள்ளை அங்கேருந்து டெல்லியிலேருந்து வர சமயம் அங்கே செக் பண்ணிக்கிட்டு தான் அங்கே வரணும். அப்போ நான் சொல்லுவேன், செக் பண்ணினா ஒன்றும் இல்லை, அவளுக்கு ஒரு தொற்றம் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு வாருங்க, தைரியமாக போய் கூட்டிகிட்டு வாருங்கன்னு சொல்லுவேன். அப்படியே அதெல்லாம் வந்து யாருக்கும் நமக்கு இந்த தொற்று நோய் வரக்கூடாது என்று சொல்லி தினமும் ஜெபம் பண்ணுவேன்.
சொல்லுங்க.
என்னுடைய மகனுக்கு குணமில்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போகிற சமயம் நான் நல்லா சுகமாகி வந்துடட்டுன்னு வீட்டில் இருந்து நல்லா ஜெபம் பண்ணி இறைவனிடம் வேண்டிக் கொண்டே இருந்தேன். என்னுடைய பிள்ளைகளுக்கும் அண்ணனுக்கு ஜெபம் பண்ணுங்க, நல்லா சீக்கிரம் குணமடையும்படி. விரைவில் குணமடைந்து வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். என்ன கடவுள் அவனுக்கு பூரண சுகம் கிடைத்து காப்பாற்றும்படியாக இறைவனிடம் வேண்டுகிறேன். அடுத்து என்னுடைய மருமகளும் அவன் மகனுடைய 3 குழந்தைகளும், ஒரு மகனும் 2 மகள்களும், 3 குழந்தைகளும் நன்றாக படிக்கிறார்கள். அவர்கள் என்னை மிகவும் பாசத்தோடு விஷயமா விஷயமா என்ன வேணும் யாது வேணும்னு கேட்டு எல்லாம் சமயத்துக்கு சமயம் தந்து நன்றாக கவனிப்பார்கள். இப்போது நான் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். மகனும் என்னோடு சேர்ந்து இருப்பதால் நன்றாக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ்கிறேன். எல்லா பிள்ளைகளும் சிஸ்டர் பிள்ளைகளும் எல்லாம் ஜெபம் பண்ணி என்னை அன்பாக கவனித்து வருகிறார்கள்.
இவ்வளோ நேரம் வந்து உங்கள் வாழ்க்கை அனுபவங்களை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.